வணக்கம் வணக்கங்க. நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா மண்புழு உரம் பற்றி தாங்க பார்க்க போகிறோம். ஆமாங்க, நம்ம இதுக்கு முன்னாடி தரமான உரம் கலவைன்னு ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அந்த வீடியோவில் ஒரு சப்ஸ்கிரைபர் பார்த்தீங்கன்னாக்கா தொழு உரத்துக்கும் மண்புழு உரத்துக்கும் என்ன வித்தியாசம், மண்புழு உரம் விலை அதிகம், அதனால் நீங்கள் தொழு உரமே பயன்படுத்தலாமே அப்படின்னாருங்க. அவர் சொன்னதில் ஒன்றும் தவறு இல்லைங்க. இருந்தாலும் நான் அதுக்கு ஒரு விளக்கம் சொல்கிறேன். அதாச்சும் பால் எடுத்துக்கிட்டோம்னா பாலில் இருந்து தான் தயிர் எடுக்கிறோம், மோர் எடுக்கிறோம், வெண்ணெய் எடுக்கிறோம், நெய் எடுக்கிறோங்க. அந்த மாதிரி பிரிக்கும் போது ஒவ்வொன்றுத்துக்கும் ஒரு ஒரு தரம் பிரியுது. அதே மாதிரி தான் நம்ம மரம் செடி கொடிகள் எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா இலை பில்லு இதெல்லாம் எடுத்து மக்க வச்சிங்கன்னா அது ஒரு நுண்ணுயிரூட்டமாகுது. அதே இலை பில்லு வைக்கோல் எல்லாத்தையும் மாடு தீவனமாக தின்னு அது வயிற்றுல ஒரு நாள் நின்று மறுநாள் சாணமாக வந்துச்சுன்னா அதுக்கு ஒரு தரம் இருக்குது. அந்த சாணத்தை மண்புழு தின்னு அது வயிற்றுல ஒரு நாள் நின்று மறுநாள் ச மண்புழு சாணமாக வரும்போது அதுக்கு ஒரு தரம் இருக்குங்க. அதனால் மண்புழு உரம் வந்து மெருகூட்டப்பட்டது தாங்க. நீங்கள் ஒவ்வொரு செடியும் நடும்போது நாலு கூட தொழு உரம் கொட்டி நட்டாலும் குறைஞ்சபட்சம் ஒரு கிலோ மண்புழு உரமாவது போட்டு நடுங்க. அந்த மண்புழு உரத்துக்கு நொதித்தல் தன்மை அதிகம் இருக்குது. அதனால் அந்த நாலு கூட தொழு உரத்தையும் நொதித்து மண்புழு உரமாக மாற்றிரும். செடிகள் நல்லா பொச பொசன்னு வளர்றதுக்காகவும் அந்த சாயல் பார்த்திங்கன்னா இறுகி போகாமல் லூஸ் சாயலாகவே வச்சுருக்குங்க. இதுதான் என்னுடைய கருத்து. நன்றி, வணக்கம்.